மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய ஒரு வடமொழி பெயர் அப்படின்னா அனுராதா. அனுராதா அப்படிங்கிறது அதனுடைய வடமொழி பெயர். ரைட். இதனுடைய அந்த கிரகம் எது, இந்த நட்சத்திரத்தினுடைய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணுமே வந்து சனியினுடைய கண்ட்ரோலில் வருது. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கிரகமான சனியினுடைய தச ஆண்டுகள் அப்படிங்கிறது பத்தொம்போது ஆண்டுகள். இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய முக்கியமான ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி பிறந்தது அனுஷ நட்சத்திரம். வேற மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது அதுவுமே இந்த தாமரை மலர் கொண்டு, தாமரை அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான இன்னொரு ஒரு இது அப்படிங்கிறனால தாமரை மலர் கொண்டு மகாலட்சுமியை அனுஷ நட்சத்திர நாளில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். இதனுடைய மிருகம் அப்படிங்கிறது பெண்மான். இது கணம் என்ன கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தேவகணம். நார்மலாகவே தேவகணம் அப்படின்னாலே அவங்களுடைய அந்த கேரக்டர் எல்லாமே சாஃப்ட் கேரக்டராக இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் எதிர்த்து போராட மாட்டாங்க, யார்ட்டையும் வம்பு வழக்குக்கு போகாத ஒரு நட்சத்திரமாக அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. இதனுடைய விருட்சம் அப்படிங்கிறது மகிழ மரம். மகிழ மரக்கன்று அப்படிங்கிறது மகாலட்சுமி கோயிலில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு நாள்லையோ அல்லது ஜென்ம நட்சத்திரமான அனுஷ நட்சத்திர நாளிலோ மகிழ மரக்கன்றை நட்டுவிட்டு வந்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நன்மைகள் இல்லைன்னா உங்களுடைய அந்த உடல்நல முன்னேற்றங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மகாதேவ் சம்போ.